க்ரீனில் இருக்கிறது செஞ்சாலும் பரவாயில்ல, செய்யலைனாலும் பரவாயில்லன்றது. அதே மாதிரி லெஃப்ட் சைடில் இருக்கிறது negative thoughts, negative thinking, negative activities. இதில் செய்யக்கூடாதது டார்க் ரெட்டில் இருக்கு, செய்யவே கூடாது. அதுக்கு கீழே இருக்கிறது செய்யலாம், ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அப்புறம் மாற்றிக்கணும். இதுதான் நம்ம லைஃப் சைக்கிளில் இருக்கிறது. இதை தான் அறம்னு சொல்கிறாங்க. இதை தான் திருக்குறளில் சொல்லியிருக்கு. இது யார் சொன்னால் எல்லாரும் கேட்பாங்க அப்படின்னு என்னன்னா, பெரியவங்க சொன்னால் கேட்டுக்கலாம். இப்போ நீ மழையில் போய் நனைஞ்சினாக்கா நாளைக்கு ஜுரம் வரும்னு சொன்னாங்கனாக்கா அவங்க அனுபவத்தில் சொல்கிறாங்க. அவங்க சொன்னதுனால நமக்கு ஜுரம் வருதா, இப்போ நனைஞ்சதுனால வருதா, ஏற்கனவே அவங்க அனுபவப்பட்டிருக்காங்க, அதனால அதை சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் திருக்குறளில் சொல்லி வச்சிருக்காங்க. அது சொல்லி வச்சது யாரு? திருவள்ளுவர். திருவள்ளுவர் அவர் ஒருத்தரா சொன்னாரா, நிறைய பேர் சொல்லி வச்சாங்களா? அதெல்லாம் நமக்கு வேண்டாம். அது திருக்குறள்னு ஒன்று இருக்கு. அம்மா கரெக்டா அவங்க என்னென்ன சொல்றாங்க, என்ன செய்யணும்னு சொல்றாங்க, என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க, அது எல்லாமே கிரீன்ல வரும். இந்த ஃபுல்லா எல்லோவில் இருக்குல்ல, அது செஞ்சாலும் செய்யலாம், செய்யக்கூடாது அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த ரெட்ல கொஞ்சமா இருக்கு, செய்யவே கூடாதுன்னு இருக்குது. அடுத்து நம்ம வளர வளர எதை நிச்சயமா செய்யணுன்றது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டே வரணும். அதான் அந்த கிரீன் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகிட்டே வருது. டார்க் கிரீன் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகிட்டே வருது. லைட் கிரீன் வந்து எல்லோல இருக்கு, எல்லாம் கலந்து இருக்கு. செஞ்சாலும் செய்யலாம், செய்யாம இருந்தாலும் இருக்கலாம்ன்றது எல்லோல இருக்கு. ஆனா அவசியம் செஞ்சாகணும். அதுவும் நல்ல காரியம், நல்லதா பேசணும், நல்லதா நினைக்கணும், நல்ல செயல் செய்யணும். அதுக்காக உள்ள கிரீன், அந்த டார்க் கிரீன், அதை கொஞ்சம் கொஞ்சமா வளரணும். அதை பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா அது அதிகமாகிட்டே வருது. ஒரு முழு மனிதன் ஆனோன்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல வந்தா நின்றுடும். நிச்சயமா 100%, 100% நம்ம வந்து எல்லாத்தையும் செய்யவும் முடியாது, எல்லாமே செய்யாம இருக்கக்கூடாது. அதனால அந்த ரெட்டு எப்பொழுதுமே இருக்கும். அந்த ரெட்ல இருக்கிறதுனா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா அதை கூட விட்டுருவோம். கிரீன்ல இருக்கிறது நிச்சயமா செய்யணும்னா என்ன செய்யணும்? நம்ம நல்லதே பேசணும், அன்பு செய்யணும், மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், நன்றி செய்யணும், நம்ம அடக்கமா இருக்கணும், பணிவா இருக்கணும், நம்மளால முடிஞ்ச தர்மத்தை செய்யணும். இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டே வரணும். அது அவசியம் செய்யக்கூடியதா வரும். செய்யக்கூடாதுன்னு எக்ஸாம்பிள்ல இருக்கிறது யாரையும் கொலை பண்ணக்கூடாது, சின்ன உயிரியை கொலை கொல்லக்கூடாது, திருடக்கூடாது, பொய் பேசக்கூடாது. இதெல்லாம் வந்து அந்த ரெட்ல இருக்கு. அந்த ஆரஞ்சு கலர்ல இருக்கிறது பொய் பேசலாம், ஆனா அது எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாதுன்னு தான் அந்த சின்ன ரெட்டு. எது செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம் அது செய்யக்கூடாது. இதுதான் அறம். தர்மத்துக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. தர்மம் செய்யணும்னா அதுக்கு பிராயச்சித்தமா வேற ஏதாவது செய்யலாம்னு இருக்கு. ஆனா அறம் அப்படி கிடையாது. நீ செய்யக்கூடாததை செஞ்சினா அதுக்கான வினைய நீ தான் அனுபவிப்ப.
அதுக்கு பிராயச்சித்தம் கிடையாது, அதுக்கு எக்ஸ்கியூஸ் கிடையாது. செய்யலாம், அதை வேற விதத்தில் செய்யணும், அதுக்கு பிராயச்சித்தம்னு சொல்லக்கூடாது. அதுக்கான நம்ம ஏதாவது ஒரு கெட்ட செயல் செய்யணும்னா அதுக்கு என்ன நமக்கு திருப்பி வருமோ அது வரும். நம்ம யாரையாவது திட்டினோம்னா நமக்கு திருப்பி யாராவது திட்டுவாங்க, அதை வாங்கிக்கணும். அதுக்கு பேர் தான் அறம். அதுதான் அறம்ல சொல்லியிருக்கு. சரி, அப்போ பொருளும் இன்பமும் என்ன சொல்லியிருக்கு? மொத்தமாவே திருக்குறள்ல என்ன சொன்னீங்க? இப்போ ஒரு அறநூல்னு சொன்னீங்க. இந்த முதல் பால் இருக்குல்ல, அறம்னு சொல்லியிருக்கிறது வந்து ஒரு தனி மனுஷனா நீ குடும்பத்துல எப்படி இருக்கணும், நீ இன்னொருத்தர்கிட்ட பேசுறப்ப எப்படி எப்படி ஆக்ட் பண்ணணும் அப்படின்றது சொல்றதுதான் ஃபுல்லா அறம், அறத்து பாடல். அதுல கொஞ்சம் கொஞ்சமா நீ வளர்ந்து நல்ல ஒரு நிலைக்கு வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் சமூகத்துக்கு போவீங்க. இப்போ படிச்சு முடிச்சோன்னே இல்லை படிக்கிறப்பயே கொஞ்சம் கொஞ்சமா ஃப்ரெண்ட்ஷிப் வளருது. ஃப்ரெண்ட்ஷிப் கிட்ட ஃப்ரெண்டு கிட்ட போய் எப்படி பேசுவீங்க? ஒரு கிளாஸ் ரூம்ல லீடரா இருக்கீங்க, லீடரா இருக்கிறப்ப எப்படி ஆக்ட் பண்ணணும்? தனியா எனக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், ஆனா ஒரு லீடரா இருக்கிறப்ப என்னோட இன்ட்ரெஸ்ட் அங்கே முன்னாடி இருக்கக்கூடாது. மற்றவங்கள அந்த கிளாஸ் ரூம்ல ஒரு 10 பேர் இல்லை 15 பேருக்கு நீங்க லீடர்னா அந்த 15 பேரோட திங்கிங், அவங்களோட எண்ணெல்லாம் என்ன இருக்கு அப்படின்றத தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடக்கணும். அதுக்கு பேர் என்ன? நிர்வாகம். லீடரா போறீங்க, கிளாஸ்ல ஒரு லீடரா போறீங்க, அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போறீங்க. வேலைக்கு போற இடத்துல ஒரு 10 பேர் உங்ககிட்ட வேலை செய்யறாங்க, இல்ல உங்களுக்கு மேல ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட 10 பேர் வேலை செய்யறீங்க. அவங்க கிட்ட நமக்கு மேல இருக்கிற பாஸ் கிட்ட, லீடர் கிட்ட எப்படி நம்ம பிஹேவ் பண்ணணும், அந்த லீடர் மற்ற 10 பேர்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்றதுதான் முழுக்க முழுக்க பொருள்பாடு. அடுத்தது இன்பத்து பாடு. இன்பத்து பாடு ரெண்டும் செஞ்சுட்டு இருக்கிறப்ப உங்களுக்கு போர் அடிச்சு லைஃப்ல எல்லாமே இல்லாம அப்படின்னு, அதுக்காக தான் அந்த இன்பத்து பாடம் வச்சிருக்காங்க. அதை என்ஜாய் பண்ணணும்னாலும் இப்ப நினைக்கிற மாதிரி எதையோ எப்படி வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் என்ஜாய் பண்ணலான்றது கிடையாது. அதுக்கும் ஒரு முறை சொல்லியிருக்காங்க. அதுதான் பொருள்ன்றதுலேயும் அறம் சொல்லியிருக்காங்க. என்ன ஒரு லீடரா என்ன செய்யணும் என்னன்னு சொல்லியிருக்காங்க, என்ன செய்யக்கூடாதுன்றத சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்துல அறம், பொருள், இன்பம் மூணுத்துலையுமே என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் திருக்குறளை அறநூலுன்னு சொல்றாங்க. கண்மை இருக்கா? ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து.
சொன்னேன்.
சொல்ல வேண்டியதானே?
இல்ல சார்,
தெரியுமா? வந்திருக்கா குறள் தெரியுமா?
ஒருமை கண் தான் நமக்கு கவனமா.
பரவாயில்ல, தப்பா இருந்தாலும் சொல்லணும். இப்ப படி, எழுந்து படி.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு ஏமையும் ஏமாப்புடைத்து.
அந்த ஏழுன்னு சொன்னது எழுமையும், ஏழு பிறப்புக்குள்ளதுதான் அது ஏழுன்னு போட்டிருக்காங்க.
உள்ளத்தானேது உலகம்.
Very good, very good.
தீனால சுட்ட புண் கூட ஆறிடும் சார். ஆனா நம்ம பேசுற வார்த்தையால சொல்றது வந்து ஆறாது.
ஆ.
கரெக்ட். அதை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இல்லை இல்லை, முன்னாடி முன்னாடி, இல்லை இல்லை, முன்னாடி அந்த குறளுக்குள்ள இமேஜ் தீ போட்டிருக்கோம். அது அந்த தீ காயம், அந்த புண்ணு பக்கத்தில் நாவினால் சுட்டவுடன்றதுக்காக நாக்கை காமிச்சிருக்கோம். திட்டுறது பக்கத்தில் அந்த ஆற்றுல போய் காயமாக இருக்கு, உள்ள வந்து அந்த காயம் ஆறவே ஆறாதுன்னு சொல்றது. இருக்கிறது கண்ணீர் போட்டு காமிச்சிருக்கோம். அப்ப அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன் கண்ணீர் பூசல் தரும். எல்லா வார்த்தையும் போடலை, இந்த மூணு இமேஜை வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுன்றதுனால அது மாதிரி. அடுத்தது பழம் இருக்கு, காய் இருக்கு, நோன்னு சொல்லியிருக்கோம், எஸ்ன்னு சொல்லியிருக்கோம்,
காய் இருக்கு, கனி இருக்கு.
திட்டுறோம். சொல்லுங்க
எடுத்துக்கோ.
சொல்லுமா, சொல்லு.
இன்புருவும் துப்பாமை இல்லாவர் யார் மாட்டும் இன்புறும் பூசல்
இல்லை இல்லை, வேற யாருக்கும்?
கனி இருக்கு.
சரி, இது இனியவை குறள்ல கடைசி குறள், அதாவது 100வது, 10வது அதிகாரம் 100வது குறள். Very good, very good. அவ்வளோதான். அந்த பக்கம் பழம் காமிச்சிருக்கோம், பழத்துக்கு டிக் மார்க் போட்டுருக்கோம் எஸ்ன்னு, காய்க்கு நோன்னு கொடுத்துருக்கோம். இது பக்கம் திட்டுறது, அது வேண்டாம். ஏன் திட்டுறீங்க? நல்ல வார்த்தை இருக்கிறப்ப ஏன் திட்டுற வார்த்தையை எடுத்துக்கிறீங்க? ஏன் பழம் இருக்கிறப்ப ஏன் காயை எடுத்துக்கிறீங்க? அதுதான் இனிய உளவாக இன்னாத குறள் கனி இருப்ப காய் கவர்ந்தது.
படிங்க எல்லாரும்,
இதான் 100வது குறள், இனியவை குறள் அதிகாரம்.
படிங்க.
மெய் வாய் கண் மூக்கு கை செவி இருக்குல்ல, அதான் ஐம்புலன்னு. அது ஏழுன்றது எழுமையுன்றதுக்காக. இப்போ போங்க குறளுக்கு போங்க.
அப்படியே சொல்லு, மறுபடியும் குறள் சொல்லு.
ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடங்கள் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து.
ஏமாப்பு உடைத்துனா என்ன? எல்லாத்தையும் நம்ம அடக்கி வச்சுக்கிட்டோம்னா, நம்ம புலனெல்லாம் அடக்கி வச்சுட்டா திருப்பி ஏமாப்பு உடைத்துனா என்ன? உயர்ச்சி நமக்கு தானாக வரும்.
இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
அவ்வளோதான். முதல்ல என்ன இருக்கு? எண்கள்லாம் இருக்கு, நம்பர்ஸ் இருக்கு. அடுத்தது எழுத்து இருக்கு, லெட்டர்ஸ் இருக்கு, கண்ணு, அப்புறம் லைஃப்னு போட்டிருக்கோம். ஸோ லைஃபுக்கு என்ன கண்ணு? எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப கண்ணென்ப வாழும் உயிருக்கு. குறளை வச்சுருக்கோம். இதுவும் கல்வி அதிகாரம் 392வது குறள். அகந்தூய்மை, அகந்தூய்மைனா நம்ம உள்ளம், அதுதான் ஹார்ட் போட்டு காமிச்சோம். அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். நம்ம பேசுகிற உண்மையை வச்சு தான் நம்ம உள்ளத்தை அறிவோம்.
பாடுங்க, அதை படிங்க.
படிங்க, யாராவது எழுந்து படிங்க.
புறத்தூய்மை நீரான் அமையும் அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும்.
வீடு அம்மா சொல்லுங்க.
உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந் தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து.